வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். குலதெய்வ வழிபாட்டுக்காக மதுரை பக்கத்தில் இருக்கிற எங்கள் குக்கிராமத்திற்கு போய் வந்தேன். அதனால தான் ஒரு 3 தினங்கள் என்னால் வீடியோ பதிவிட முடியவில்லை. ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் பற்றிய பதிவு இன்றைய பதிவு. நாம் இன்றையிலிருந்து தொடர்ந்து உங்களுக்கு அந்த பதிவு நிச்சயமாக வரும். பொறுமையுடனும் ஆர்வமுறு என்ற தலைப்பிலிருந்து அந்த பதிவை பார்ப்போம். தீவிரமாக ஆர்வமுறு, ஆனால் பொறுமையை இழக்காமல் ஆர்வமுறு. தீவிரத்திற்கும் பொறுமையின்மைக்கும் உள்ள வேறுபாடு மிக நுட்பமானது. அது அதிர்விலுள்ள வேறுபாடு. அது நுட்பமானது தான், ஆனால் அது மிக முக்கியமான வேறுபாடு. நம்ம ஒரு செயலில் ரொம்பவே ஆர்வமுடன் அந்த செயலை நம்ம செய்வோம். இப்போ வீடு வாங்குறதா இருந்தாலும் சரி, திருமண ஏற்பாடு செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட படிப்பு எடுத்து நம்ம படிக்கிறதா இருந்தாலும் சரி, ஆர்வம் ரொம்ப முக்கியமானது. அதில் முக்கியமானது பொறுமை. பொறுமை இருந்தால் உங்கள் ஆர்வம் நிச்சயமாக கைகூடும். அவசரம் இருந்தால் ஒரு பயனும் உங்களுக்கு கிடைக்காது. அதை தான் பொறுமையுடன் ஆர்வமுறு என்று ஸ்ரீ அன்னையின் உரையிலிருந்து கூறப்பட்டிருக்கின்றது. மிக நீண்ட நாட்களுக்கு அக விளைவுகளுடன் நீ திருப்தி அடைய வேண்டும். அதாவது தனது தனிப்பட்ட சொந்த எதிர்வினைகளில் உண்டாகும் பயன்கள், புற உலகுடன் தனக்குள்ள அகத்தொடர்புகளில் உண்டாகும் பயன்கள், இவற்றுடன் திருப்தி அடைய வேண்டும். காரியங்கள் அவசரமாக நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்க கூடாது. ஏனெனில் நமது அவசர காரியங்களை தாமதப்படுத்தவே செய்யும். மனிதர் அலக்களிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்கின்றனர். தங்களுடைய குறுகிய வாழ்நாட்களில் பற்றி மங்கலான உணர்வு அது. அவர்கள் அதை பற்றி சிந்திப்பதில்லை. ஆனால் மங்கலாக உணர்கின்றார்கள். அதனால் அவர்கள் மிகவும் அவசரப்படுகிறார்கள். ஒரு காரியத்திலிருந்து இன்னொரு காரியத்துக்கு இறைக்க இறைக்க ஓடுகிறார்கள். ஒரு காரியத்தை வேகமாக முடித்துவிட்டு அடுத்த காரியத்திற்கு தாவுகின்றார்கள். ஒவ்வொன்றும் அதற்குரிய எல்லையற்ற காலத்தில் வாழ அவர்கள் விடுவதில்லை. போ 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 என்று பின்னாலிருந்து விரட்டி கொண்டே இருக்கிறார்கள். அதனால் வேலை கெடுகின்றது.
எல்லையற்ற காலத்தில் வாழ்க. மனித உணர்விற்கு எல்லாமே மிக மெதுவாக செல்வதாக தோன்றுகின்றது. ஏதாவது ஒன்று சாதிப்பதற்கு வேண்டிய காலத்தை சராசரி மனித வாழ்க்கையில் நீளமுடன் ஒப்பிடும்போது அது முடிவே இல்லாதது போல தோன்றுகிறது. ஆனால் இந்த கருத்து பாங்கிலிருந்து தப்பிக்கும் காலம், மனித அளவுப்படியே எல்லாவற்றையும் பார்க்காத காலம் ஒன்று வரும். இதற்கு சைத்த புருஷனுடன் உண்மையான தொடர்பு ஏற்பட்டவுடன் இதுபோன்று குறுகிய தன்மையும் பெரும் வேதனையும் போய்விடும். நான் வேகமாக முடிக்க வேண்டும், வேகமாக முடிக்க வேண்டும், அதிகம் காலம் இல்லை, அவசரமாக முடிக்க வேண்டும், அதிக காலம் இல்லை என்னும் இந்த வேதனை மிக மோசமானது. ஒரு திருமணம் கூட நம்ம எடுத்தால் கூட சிலவங்க சொல்லுவாங்க, அவசரமாக ஒரே மாதத்துல நான் கல்யாணத்தை முடிக்கணும், ஒரே மாதத்துல இந்த இடத்த நான் முடிக்கணும் இப்படின்னு சொல்லிட்டு அவசரப்படுவாங்க. அந்த அவசரம் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிலை தடுமாற செய்துவிடும். அந்த காரியம் கெட்டுப்போக வழிவகுக்கும். அதை தான் நிதானமாக யோசித்து சிந்தித்து முடிவெடுத்து மெதுவாக அவசரம் இன்றி செய்ய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. அதிக காலம் இல்லை, இன்னும் இந்த வேதனை மிக மோசமானது, அது போய்விடும். அந்த அவசரமும் வேதனையும் வரும்பொழுது நீ செய்யும் வேலையை சரிவர செய்ய மாட்டாய் அல்லது செய்யாமலே விட்டு விடுவாய். ஆனால் சைத்திய புருஷனுடன் தொடர்பு ஏற்பட்டவுடன் இவையெல்லாம் போய்விடும். நீ சிறிது அதிக விசாலமாகவும் அமைதியாகவும் சாந்தியுடனும் இருக்கவும் எல்லையற்ற காலத்தில் வாழவும் தொடங்குகின்றாய். காலம் நண்பனா பகைவனா? காலம் எப்படி நண்பனாகிறது? எல்லாம் நீ அதை எப்படி நோக்குகின்றாய் என்பதை பொறுத்தது. எல்லாம் நீ அதனுடன் கொண்டுள்ள உறவை பொறுத்தது. நீ அதை நண்பனாக விரும்பினால் அது நண்பனாகி விடும். நீ அதை பகைவனாக கருதினால் அது உன்னுடைய பகைவனாக இருக்கும். நீ கேட்பது அது அன்றே. அது நண்பனாக இருக்கும்போது ஒருவன் எப்படி உணர்கின்றான், பகைவனாக இருக்கும் பொழுது எப்படி உணர்கின்றான் என்பது தான் உனது கேள்வி. சொல்கின்றேன். நீ பொறுமையை இழந்து, ஓ நான் இதை செய்வதில் வெற்றி பெற வேண்டும், நான் ஏன் வெற்றி பெற வேண்டும் என்று நீ உன்னையே நீ கேட்டுக்கொள்ளும் பொழுது ஒன்றை சொல்வதில் உடனடியாக வெற்றி காணாத போது உடனே நம்பிக்கை இழந்து விடுகிறாய். அப்பொழுது காலம் உன்னுடைய பகைவனானான்.
ஆனால் சரி, இந்த தடவை நான் வெற்றி பெறவில்லை, அதனால் பரவாயில்லை, அடுத்த தடவை வெற்றி பெறுவேன், இன்று இல்லாவிடில் இன்னொரு நாள் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்று சொன்னால் அது உன்னுடைய நண்பனாகிவிடும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு ஆன்மீக தகவலில் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய பதிவில் முன்னேற்றத்திற்காக முயற்சி செய் என்ற ஸ்ரீ அன்னையின் உரை அவங்க சொன்னதை நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.